அதான் என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க, நல்ல முன்னாடி கெட்டது பண்ணால் தான் பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. இப்போ நல்லது பண்ணால் ரொம்ப பிரச்சனை வருது. ஸோ அது ஒன்றுமே இல்லைண்ணா, நம்ம அடி வயிற்றுல கனல் நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம பக்கம் ஒன்றுமே எதுவுமே இல்லை, தப்பு இல்லை. நல்லது
சினிமால ஏதாவது லாபி ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதுண்ணே?
உங்க மேல அவதூறு பரப்புறவங்க இல்ல, தொடர்ந்து அவதூறு பரப்புறாங்க இல்லைங்களா, அவங்க மேல புகார் ஏதோ நீங்க உங்க தரப்புல இருந்து கொடுக்குறது
ஆ ம் இல்லைண்ணே, ஆக்சுவலாக நம்மளை பற்றி பேசி தப்பாக பேசி அதில் ஒரு யூடியூப்பில் போட்டு காசு வருதுன்னா நம்ம எதுக்கு? அது மூலியமாக அவங்க சந்தோஷமாக இருந்தால் நமக்கு சந்தோஷம் தான். எப்படி சொல்கிறது, நம்ம பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம யாரும் மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நேற்று நான் அந்த ஒரு வீடியோ போட்டது கூட என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கு நீ அதை ரீப்ளே பண்ணிட்டே இருக்க, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், எதுக்கு நீ திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நிறைய மக்கள் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணாங்க. ஸோ நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எவ்வளோ ஓடுறேன், அதுலேயும் வந்து உன் பின்னாடி யார் இருக்கா, உனக்கு எவ்வளோ ஃபண்டு வருது. ஆக்சுவலாக நான் யார்ட்டாவது காசு வாங்கி ஏமாத்திருந்தேன்னா யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அவங்க போய் கேஸ் கொடுக்கட்டும். எங்களுக்கு அப்படி எதுவுமே சொல்லலை, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே தானே இருக்கிறாங்க, நம்ம எதுக்கு இது பண்ணணும்? நான் தெளிவாக இருக்கிறேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். உழைக்கிறது இப்போன்னு இல்லை, யார் எவ்வளோ தடங்கள் வந்தாலும் நான் மக்களுக்காக உழைச்சிட்டு தான் இருப்பேன், பண்ணிட்டு தான் இருப்பேன்.
இல்லைண்ணா, நீங்க ஆரம்பத்துல இருந்து இந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
அப்பெல்லாம் வராம ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது திடீர்னு இப்படி ஒரு விமர்சனம் வருது அப்படிங்கறது ஏதாவது சினிமா அதாவது லாபி ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க பின்னாடி?
தெரிலண்ணே, அந்த லாபியை பற்றிலாம் எனக்கு தெரியல. உதவி செய்கிறது என் ஹாபி, அதை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதானே. ஆமாம், thank you so much. நன்றி.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் செப்டம்பர் 19 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.